அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நண்பர்களே, நம்ம கார சாரமா இன்னைக்கு காரைக்குடி செட்டிநாட்டு முறையில வரமிளகா மிளகு தூள்லாம் சேர்த்து அடே எங்க அப்பா ஆட்டுக்கறி சுக்கா வறுவல் தான் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். இந்த ஆட்டுக்கறி சுக்கா வறுவல் ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், அதே போல முக்கியமா கஞ்சிக்கு அனைத்து சாதத்துக்குமே அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும் ஆட்டுக்கறி சுக்கா வறுவல். காரைக்குடி செட்டிநாட்டு ஸ்டைலு ஆட்டுக்கறி சுக்கா வறுவல் எப்படி தயார் பண்ற பாக்குறதுக்கு முன்னால நமது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைல்ல ஆட்டுக்கறி சுக்கா வறுவல் தயார் பண்ணி போடுவோமா? வாங்க, அவ்வளோ ஒரு ருசியா ஆட்டுக்கறி சுக்கா வறுவல் வந்து நம்ம தயார் பண்ண போறோம். மண் கடாயை வச்சுக்கிறேன். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. மூணு தேக்கரண்டி கடலை எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு தேக்கரண்டி சோம்பு சேர்த்துக்குவோம். அரை தேக்கரண்டி சீரகம் சேர்த்துக்குவோம். சீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. அப்படியே எண்ணெயில சிறிதளவு கறி மசாலா போட்ட வயல் வந்து சேர்த்துக்குவோம். சேர்த்த இவனை லைட்டாக அப்படி கிண்டி விட்டுக்குவோம். நம்ம ஆட்டுக்கறி சுக்காருளுக்கு மிளகாய்த்தூளோ மல்லித்தூளோ அனைத்து பொடியுமே எதுவும் நம்ம சேர்க்க போறதில்ல. நம்ம வரமிளகா தான் நம்ம சேர்த்து வந்து நம்ம பண்ண போறோம். அதனால வரமிளகா இருபது சேர்த்துக்கிறேன். வரமிளகாய எண்ணெயில சேர்த்து அப்படி வறுக்கும் போது உரப்புத்தன்மை வந்து கம்மியாகும். காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியானாவே சின்ன வெங்காயம் தான் நம்ம சேர்த்து செய்வோம். ஆட்டுக்கறி சுக்கா வறுவலுக்கு நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு சின்ன சின்னமா நறுக்கி இப்ப சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து பாருங்க, அப்படி இருங்க. சேர்த்த சின்ன வெங்காயத்தை அப்படியே நல்லா எண்ணெயில வதக்கு வதக்குன்னு நல்லா வதக்கி வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கல் உப்பு காத்தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்த கல் உப்பை அப்படியே வெங்காயத்தோட நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டி நம்ம பாணியில சின்ன வெங்காயத்தோட அலசின கருவேப்பிலை மூணு எனக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்த கருவேப்பிலையை நல்லா கிண்டி விட்டுக்கோம். வெங்காயம் பாருங்க, அப்படியே கோல்டன் கலர்ல அப்படியே தக தகன்னு அப்படியே மின்னணும். அப்படி தங்க கலர்ல வெங்காயத்தை நேரமா நல்லா எண்ணெயில வதக்கணும். அடாடாடா, நம்ம சேர்த்த வெங்காயம் நல்லா பொன்னிறமா நல்லா வதங்கிருச்சு. ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுதுகளை சேர்த்துக்கிட்டுருவோம். இஞ்சி பூண்டு விழுதுகளை நல்லா பச்சை வாடை போற அளவுக்கு நல்லா எண்ணெயில வதக்கு வதக்கணும் வதக்கணும். இஞ்சி பூண்டு விழுதுகள் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். அரை கிலோ ஆட்டுக்கறி தான் நம்ம இன்னைக்கு எடுத்திருக்கோம். அந்த அரை கிலோ ஆட்டுக்கறியை நல்லா சின்ன சின்னமாக நறுக்கி மஞ்சள் தூள் போட்டு ஒரு முறைக்கு இருமுறை வந்து நல்லா அலசி வந்து இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம்.
சேர்த்த மட்டனை அப்படியே சின்ன வெங்காயத்தோட அப்படியே நல்லா சுருள சுருள அப்படியே கிண்டுறோம். அப்படியே ஏற்கனவே நம்ம ஆட்டுக்கறியை மஞ்சள் தூள் போட்டு நம்ம அலசியிருக்கோம். இருந்தாலும் கவுச்சி வாடை இன்னும் போகிறதுக்கு அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்த மஞ்சள் தூளை ரெண்டு பெரட்டு அப்படி பெரட்டி விட்டு நம்ம சேர்த்த மட்டனை அப்படியே எண்ணெயிலேயே நல்லா வதக்கிறோம். எண்ணெயிலே நம்ம வதக்கி மட்டன் செய்தால் தான் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ஆட்டுக்கறியில் உள்ள தண்ணி வந்து வெளியாகும். அந்த தண்ணி வேக்காடை வச்சே நம்ம இந்த மட்டனை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். சுருளை நல்லா கிண்டிக்கிட்டோம். மட்டன் உள்ள தண்ணி வந்து நல்லா வத்திருச்சு. நம்ம சேர்த்த மட்டனு நல்லா எண்ணெயில நல்லா வதங்கிட்டு இருக்கு. மட்டன் நல்லா வேகிறதுக்கு பச்சை தண்ணி இரநூறு மில்லி சேர்த்துக்கிறேன். பச்சை தண்ணி நல்லா கொதிச்சு நல்லா கறியோட நல்லா வத்தட்டும் பச்சை தண்ணி. இப்போ ஒரு தேக்கரண்டி கல் உப்பு சேர்த்துக்கிட்டுருவோம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த நேரத்தில் கல் உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்த கல் உப்பு நல்லா கிண்டி விட்டுட்டு நம்ம சேர்த்த பச்சை தண்ணி பாருங்க முக்கால்வாசி நல்லா வத்திருச்சு. நம்ம சேர்த்த ஆட்டுக்கறிங்க நல்லா முக்கா தரத்துக்கு நல்லா வெந்துருச்சு. இன்னும் நல்லா கொஞ்சம் வத்தட்டும். நல்லா வத்திருச்சு. இந்த நேரத்தில் நம்ம உப்பு வந்து பார்த்துக்கிட்டுருவோம். உப்பு கரெக்டான பக்கத்தில் இருக்குது. உப்பு எதுவும் சேர்க்க வேணாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வத்தட்டும். சேர்த்த தண்ணி நல்லா வத்திருச்சு. நம்ம மண்கடையில் சேர்த்த மட்டனு நல்லா சுருள சுருள நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அடாடாடா ஊரே மணக்குதுங்க. இப்போ ஒரு தேக்கரண்டி மிளகை எடுத்து அப்படியே கந்தலும் கதக்கலும் அப்படியே அரைச்சி இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம். இந்த நேரத்தில் கந்தலும் கதக்கலுமா அரைச்ச மிளகை சேர்த்து அப்படியே நல்லா கிண்டி விடுறோம். நல்லா வத்திட்டு வர்றோம் பார்த்தீங்களா? நம்ம சேர்த்த எண்ணெய் அப்படியே நல்லா பிரிஞ்சு வருது பாருங்க. இந்த மாதிரி வரணும். கா கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை அலசி சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம். அப்படியே மலை சாரல் போல கொத்தமல்லி தலையை அப்படியே நல்லா தூவி விட்டு போட்ட கொத்தமல்லி தலையை அப்படி நல்லா கிண்டி விட்டு காரைக்குடி செட்டிநாட்டு முறையில் ஆட்டுக்கறி வறுவல் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமே என்ன நம்ம சாப்பிட வேண்டியதான். இனிமே என்ன நண்பர்களே நம்ம ருசிக்க வேண்டியதான். நீங்களும் வாங்க ருசிக்கலாம். காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைல ஆட்டுக்கறி சுக்கா வறுவல் நாக்குல வச்சிருவோமா நண்பர்களே? ஆட்டுக்கறி சுக்கா வறுவல் ஆஹா, இந்த பல்லு இடவழிகளை ஆட்டுக்கறி பட்டு அடாடாடா அந்த நாக்கில் ருசிக்கையில் அப்படிதாங்க இருக்கும். நண்பர்களே, இதே மாதிரி நீங்களும் வந்து செய்து பாருங்க. அதே போல் நமது வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.